எப்பா மணி வேற நேரம் ஆகி போச்சே. வெளியே கதை விட்டு நின்னா கதை விட்டுட்டே நிக்கலாம் போல, நேரம் போறது கூட தெரியல. இந்த பிள்ளைல வேற அனக்கம் இல்ல. ஏட்டி சங்கீதா, ஏ மோனிசா, பக்கத்துல நின்று கூப்பிட்டாலே சத்தம் தர மாட்டாளுவ. இதுல வேற இங்க இருந்து கூப்பிட்டா உடனே ஓடியா வரணும். நான் பெத்ததுன்னு அப்படிப்பட்ட பிள்ளைகளா? ஏ மக்கா, வெளியே போயிட்டு வந்து வேற டயர்டா இருக்கு. ஏட்டி, ஏ மோனிசா, ஏமா ஏடி எவ்வளோ நேரமாட்டி கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதந்தில கேட்காமல போச்சு. ஒரு சவுண்டு. ஏமா நான் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்ல மாட்டியா? இங்க தொண்டை தண்ணி வத்ததாக்குன்னு கூப்பிட்டுட்டா இருக்கணும். ஆமாம்மா திட்டுவிய, நீங்க கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து மத்தியில திட்டதான் செய்விய. மாறி மாறி பேசாதட்டி. அந்த குட்டி எங்க போனா? ஆமா நானாவது வீட்டுல இருக்கேன், அவ வந்து ஒவ்வொரு வீடு வீடா போயிருக்கியா. வீடு வீடா போனாளா? எங்க போனா? எங்க போனா? என்கிட்ட போற இடம் சொல்லிக்கிட்டா போவா. எங்கேயோ கிளம்புனா. எங்கட்டி போறான்னு கேட்டேன், அம்மிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்துட்டு கிளம்புனா. ஓ ஆமா ஆமா, அவளை ஃப்ரெண்டுக்கு வீட்டுக்கு ஏதோ நோட்டு வாங்கணும்னு சொன்னாலே மறந்துட்டேன். அவளை மட்டும் எல்லா இடத்துக்கும் ஊர் சுத்த விடுங்க, நான் மட்டும் வீட்டுல இருந்து வெளியே போட்டான்னு கேட்ட மாதிரிலே விட மாட்டிய. நான் மட்டும் ஒரு நியாயம், அவளுக்கு மட்டும் ஒரு நியாயமா? எட்டி நீ மூத்த பிள்ளைட்டி, வீட்டுல இரு, உனக்கு எங்க சுத்த போனோம்? ஆமா மூத்த பிள்ளை வீட்டுல எல்லா வேலையும் செய்யுதுனா, பைப்ல தண்ணி வந்தா இடிக்குதுன்னா. மூத்த பிள்ளை மூத்த பிள்ளை, அவளை ஒரு வேலையும் வாங்கிடாதுங்க. எம்மா எம்மா புரிஞ்சு தட்டாதம்மா, நீ போ. நான் பாட்டிய வேலையை செய்துட்டு இருந்தேன், அதையும் கெடுத்து விட்டுக்கிட்டு. நீ போம்மா தாயே, உன் தெரியாம கூப்பிட்டுட்டேன், நீ போ. ப்ராஜெக்ட் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இங்க வா வான்னு கூப்பிட்டுட்டு என் வேலையை மெனக்கெடுத்துட்டு வெளியிட்ட வந்திருக்கேன். ச்சே எம்மா, மாமியாரா மூளான்னு எனக்கே தெரியல. நான் எல்லாம் நிக்காம. ராணியக்கா, லட்சுமி, ராணியக்கா, நேரமா தேடி வந்து வீட்டுல இல்ல. வா லட்சுமி வா உட்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியா பின்னாலதான் நின்னுக்கிட்டு ஏதோ கீதால தோப்பில இடத்த முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு போயிட்டாவலாமே புலம்பிக்கிட்டு இருந்தா, அதை கேட்டுக்கிட்டு இருந்தேம்மா. அப்படியா? எப்பவுமே அவ இது ஒண்ணு தானக்கா சொல்லுவா. ஏதோ இவ்வளோ தோப்பில் மட்டும்தான் எல்லாம் களவு போகிற மாதிரி. நமக்கும் எல்லாம் போகதான் செய்யுது. நம்ம என்ன சொல்லிக்கிட்டா தெரியும்? இவ தான் ஊரு தரவாடா அடிச்சுக்கிட்டு தெரியா. லட்சுமி அன்னைக்கு போனியே இல்லையா பொண்ணு பார்க்க? என்னாச்சு? ஆனந்த் ஒன்றும் சொல்லலையக்கா. ஃபோன் பண்ணாமா, இன்னும் வீட்டுக்கு வரல. உங்க மாமியார் வீட்டுக்கு போயிருப்பானா இருக்கான், இனிதான் வருவான். அந்த பிள்ளை பாத்திரிய பையன் உங்க சொந்தக்கார பையன்தான். பூங்கொடியெல்லாம் வந்திருந்தா இல்ல சொன்னாவ்ளா? ஆமா ஆமா சொன்னாவ, எங்க மைனிக அக்களுக்கு பையன்தான் சொன்னாவ. என்ன லட்சுமி எல்லாம் ஓகே ஆயிட்டா? ஓகே ஆகிற மாதிரி தாக்கா போச்சு. ஆனாவிய கொஞ்சம் எதிர்பார்க்குறாங்க போல வரதட்சணை மாதிரி எல்லாம். என்ன லட்சுமி சொல்லியா? வரதட்சணையா? யாரு கேட்டா? உங்க மைனியாரு தான். பொண்ணுக்கு என்ன போடுவேன்னு கேட்டாவ. ஓப்பனா கேட்காம சும்மா மறைமுகமா கேட்டாவக்கா. அப்படியா?
என்கிட்ட ஒன்று இன்னும் சொல்லலையே அதை பத்தி. ஆமா, இப்ப என்ன முடிவாயிருக்கு? இவிய கேட்டதை பார்த்துட்டு பார்வதி கொஞ்சம் யோசிக்க, என்ன ஆகுதுன்னு தெரியலக்கா. ம், அப்படியா? ம், சரி சரி. இந்த சம்மந்தம் நடக்குமா நடக்காதானே தெரியலக்கா. அதெல்லாம் நடக்கும், நீ மனசை போட்டு ஒன்றும் குழப்பிக்காத. ம், சரிக்கா. என்ன ரெண்டு பேரும் அமைதியாவே இருக்காங்க? ஏங்க?
ஆ, என்ன பூங்குடி?
டீ ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரட்டா? ரெண்டு பேரும் குடிக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம்.
என்ன நீ?
எனக்கும் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு வந்த நேரத்துல இருந்து ரெண்டு பேரும் மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருக்கிறியே, என்னாச்சு?
நான் சும்மா இல்லையா இருக்கேன். உன்னை இப்ப என்ன பிரச்சனை? சும்மா இருக்க விடு.
ஏங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
நீ சும்மா இரு பூங்கொடி. அது என்ன பேசிட்டு இருக்காத மறுபடியும் முதல்ல இருந்து.
இப்ப என்னாச்சு? ஏன் ஆளாளுக்குல சூடாயிட்டு இருக்கிறியே?
சும்மா நிறுத்து பூங்கொடி. இங்க வச்சு என்ன சொல்லிட்டு கூட்டிட்டு போயிருந்து? பொண்ணு பார்க்கணும் தானே சொல்லி கூட்டிட்டு போயிருந்து. அங்க போய் என்ன போடுவியா, அது போடுவியா, இது போடுவியான்னு சொல்லிட்டு பேசினா நல்லாவா இருக்கு?
ஏங்க ஏன் அம்மா கேட்டது எதுக்கு ஏன் மேல கோபப்பட்டு இருக்கிறியே?
அதனாலதான் சும்மா இருன்னு சொன்னேன். உன்னால இருக்க முடியலன்னு எங்கேயும் போ பூங்கொடி.
என்னமாக்கா என்னாச்சு?
ஒன்னும் இல்ல சித்தி, சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஏங்க ஏங்க ஏமாக்கா மாப்பிள்ளை நீயும் சண்டையை போட்டியா? கோவத்துல எழும்பி போடுறாவ? போங்கம்மா, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். எல்லா விஷயத்திலும் பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு கடைசி ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துட வேண்டியது. என்னடி இப்ப நான் என்ன பண்ணனே? என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா? ஆமா, நீங்க ஒண்ணும் பண்ணல, இங்க சும்மா இருங்க. இப்ப என்ன நடந்து போச்சுன்னு ஆளாளுக்குல என்கிட்ட மூஞ்ச தூக்கிட்டு திரியிறியே. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? என்ன கௌதம் நீ மட்டும் அப்படி உட்கார்ந்துருக்க? நான் என்ன பண்ணிட்டேன்? நீ யாவது சொல்லு.
என்ன சித்தி, நீங்க பண்ணது தப்பு தானே? எதுக்கு அந்த வீட்டுல போய் அது போடுவீங்களா இது போடுவீங்களான்னு கேட்டீங்க?
பின்ன ஒண்ணும் போடாமல அனுப்புவ? நம்ம என்ன பூங்கொடி ஒண்ணும் போடாமல விட்டோம்? ஒரு பேச்சுக்கு சொல்லதான் முடியும் ஒண்ணும் வேண்டானே, அதுக்காக ஒண்ணும் போடாமலே விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஏதோ பண்ணுங்க சித்தி.
அவர் அவருக்கு நல்லதுக்கு நம்ம பண்ணலாம் நினைச்சா கடைசி நம்ம மேலதான் எல்லா குற்றமும் வருது. பேசாம நம்ம நம்ம வேலை உண்டனே இருந்திருக்கலாம். எதுக்கு போனோம், எதுக்கு நம்ம இவங்க கூட எல்லாம் இருக்கிறோம்? ச்சே, அவ உனக்கும் காரணம் இல்லாம என் மேல கோவப்பட்டுட்டு போறா. பெத்ததே இப்படி இருக்கு.
ஆ சொல்லுடா. ஆமா ஆமா, நான் இப்ப வரணும் தான். ஆமா, நீ எங்க இருக்கா? ஆ சரி சரி, நான் ஒரு அரை மணி நேரத்தில் வரேன். நீ அப்போ அந்த டீ கடை பக்கத்தில் வந்துரு. ஆ சரி. ஆ வரேன்டா. சரி சரி சரி, வைக்கட்டா?
ஏங்க
என்ன?
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு நீங்க என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறீங்க? நான் என்ன தாங்க பண்ணேன்?
நீ ஒன்றும் பண்ணண்டா. இப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன், வரியா?
ஏற்கனவே நான் எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன். இனி இப்ப நான் உடனே கிளம்பி வந்தேன்னா என்கிட்ட சண்டை போட்டுட்டு உடனே வீட்டுல இருந்து போயிட்டான்னு வரான். சாயங்காலம் போமா?
நான் இப்ப கிளம்புறேன், நீ வரியா வரலையா?
ஏங்க சண்டை போட்டு போற மாதிரி இருக்கங்க, சாயங்காலம் போலாம்.
நீ இப்ப வரியன்னா வா, இல்லைன்னா சாயங்காலம் உங்க அப்பாவை கொண்டு விட சொல்லு. வரியா எப்படி?
ஆமா, யாருக்கு என்ன பிரச்சனாலும் எல்லாரும் கோவத்தை ஏமலே காட்டுங்க. ஏன்னா நான் ஒரு இளிச்சவா இருக்கேன் இல்லையா, அதனால தானே.
வரியனா வா, இல்லைன்னா உங்க அப்பா கூட வா, அவ்வளவுதான்.
ஓ, அவ்வளவு தூரம் ஆயிட்டோ? போங்க போங்க, பாத்துக்கலாம் யாரு கூப்பிட வரானி. அப்ப அப்படியே விட்டுட்டு போயிருவி அப்படிதானே?
வரியனா வா.
சாயங்காலம் போலானி. ஏங்க ஏங்க, எல்லாத்தையும் காரணம் இந்த அம்மா, இவங்களாலதான் பிரச்சனை. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்த்துட்டு போனாவ, ஆனா ஒரு பதிலுமே சொல்லலையே. என்னத்த சொல்ல போறாவனு தெரியல. ஏன் தான் எனக்கு மட்டும் இப்படி பிரச்சனை பிரச்சனையா நடக்குதுன்னே தெரியல. நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன்? நல்ல சம்மந்தம் நல்ல இடம் எல்லாம் விசாரிச்சனே, ஆனா இப்படி அவிய தொகை அதிகமா எதிர்பார்ப்பவனே யோசிக்காம விட்டுட்டேன். முதல்லயே தெரிஞ்சிருந்தா வீட்டில் வந்து பார்த்துருக்கவே விட்டுருக்க மாட்டேன். முதல்லையே இப்படியெல்லாம் கேப்பாவன்னு தெரிஞ்சிருந்தா வீட்லயாவது வந்து பார்க்காம இருந்திருக்க வேண்டியது. இப்போ இந்த பிள்ளைங்க மனசுலயே ஆசை வளர்த்துட்ட மாதிரி இருக்கு.
எம்மா எம்மா எம்மா.
ஆ வா மக்கா.
ஏம்மா என்னாச்சு? இங்க வந்து இப்படி உட்கார்ந்துருக்கிறிய? காலையில எழும்பி காப்பி ஒன்றும் போடாம இருக்கிறிய, ஏன்?
இல்லை மக்கா, ஒன்றும் இல்லை, தலைவலியா இருக்கு, அதான் அப்படியே உட்காந்துருக்கேன்.
தலை வலிக்குதா? வேணா ஆஸ்பத்திரி வாட்டி போயிட்டு வந்துடுவோமாம்மா.
வேண்டாம் மக்களே, அதெல்லாம் வேண்டாம்.
தலைவலி இல்ல, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. சும்மா எதையாவது யோசிச்சுட்டு இருக்காதீங்க.
அது இல்லை மக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரே வந்தாவ பார்த்தாவ, அப்புறம் எந்த பதிலுமே சொல்லலை பாரு. யோசிச்சு சொல்லின்னு சொல்லிட்டுலே போனாவ. நல்ல சம்மந்தம் வேற, நான் விசாரிச்சாங்க பார்த்தேன். பையன் நல்ல பையனா மக்கா. என்னத்த பண்ண?
எம்மா வேணா நீங்க ஒரு வாட்டி அத்தைக்கு கால் பண்ணி பேசி பாருங்களாம்.
அத்தை கால் பண்ணணுமா? நான் எதுக்கு அவளுக்கு கால் பண்ணணும்?
எம்மா நான் சொல்றத கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க. லட்சுமி அத்தை வந்திருந்தாவ இல்லையா, அவ வீட்டு பக்கத்துல உள்ளவே தான் அந்த ராணி அவங்க. நான் சின்னதுலயே அங்க விளையாட போறதால எனக்கு தெரியாம அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரையே தானே அந்த பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்களாம்.
ஆமா பத்தியா, அந்த பையனும் மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் சொந்தக்காரங்க தானே நீ எப்ப சொன்ன?
ஆமாம்மா, ஒரு வாட்டி அத்தை கிட்ட பேசி பாருங்க.
எப்பவும் நான் தான் அவளுக்கிட்ட இறங்கி போற மாதிரி இருக்கு. என்னத்த பண்ண? ச்சே,
யாருக்காக போறிய? நம்ம தங்கச்சிக்காக தானே போறிய, அப்புறம் என்ன?
என்னாச்சுண்ணா?
அது ஒன்றும் இல்லம்மா, நீ போ, பெட்டியே போடான், அம்மை தலைவலியா இருக்கான்.
சரிண்ணா. இந்த பிள்ளைய பார்க்கும்போது தான் சங்கடமா இருக்குமானே எனக்கு.
சும்மா அப்படியே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. நீங்க அத்தைக்கு ஒரு ஃபோன் பண்ணி அங்க ஏதாச்சும் சொன்னாவளா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒருக்கா கேட்டு பாருங்க. நம்ம விஷயம் நடக்கணும்னா நம்ம தான் கொஞ்சம் இறங்கி போகணும்.
அதுவும் சரிதான், நான் கேட்டு பாக்கேன் மக்கா.
சரிம்மா, ஒரு ஃபோன் பண்ணி பேசுங்க. பேசி என்ன ஏதுன்னு கேளுங்க. அப்புறம் அவியம் சொல்ற முடிவை வச்சு அப்புறம் என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம்.
சரி மக்களே. இங்க பாத்தியா, ஆனா அப்படி பொண்ணு பார்க்க வரவன்னு சொன்னேன், என் அண்ணன் வந்தா இல்ல பாரு, என் அண்ணியை மட்டும் அனுப்பி வச்சிருக்கியா?
ஆமா, நீங்க தான் எப்பவுமே யானை யானைன்னு பெருசா பேசுவிய. பாருங்க, நீங்க எப்பவும் அத்தைகிட்ட சண்டை போடுவிய. கடைசியா யார் வந்தா? அத்தை தான் வந்தாவ.
சரி சரி, ஒரு சின்ன கேப்பு கிடச்சுட்டு உன் அத்தை ரொம்ப பெருசா தூக்கி வச்சு பேசாத. போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி
ஃபோன் பண்ணி உடனே என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லுங்கம்மா.
ஆ சரி மக்கா.
என்ன கீதா, என்னாச்சு? கோவமா இங்கே போற மாதிரி இருக்கு. ஆமாக்கா, நான் சரியான கோவத்துல தான் போய்கிட்டு இருக்கேன். எவ எவ என் தோட்டத்துல வந்து கை வைக்கானே தெரியல, பாத்துக்கிடுங்க.
தோப்புல கை வச்சாவளா? என்னாச்சு?
போன வாரத்துல ஒரு கொஞ்சம் முருங்கைக்காய் பார்த்து போட்டிருந்தேன். சரி, அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு போனாளுவ. நானும் என்னால முடிஞ்சவரை எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தேன். நம்ம ஒரு காரியெல்லாம் தான் தெரியுமே, பறிச்சுட்டு பறிச்சுட்டு இல்லைன்னு நிமிந்துட்டாளுவ.
சரி, இப்ப என்னாச்சு?
முருங்கைக்காயோட விடாம இப்ப மாங்காய், அதுல கடந்த தென்னை மரத்துல தேங்காய் வர பறிச்சிருக்காளுவ. அப்ப இவ்வளவு எப்படிப்பட்டவளா இருப்பாளோன்னு பாத்துக்கிடுங்க. ஏ அப்படியா? ச்சே, இப்படி ஒரு அடுத்த எழுத தோட்டத்துல இருந்து திருடி தின்னணுமா? தின்னுறியாளோளே, நம்ம ஊர்ல உள்ளவளோ அப்படிப்பட்டவளோளா? கொஞ்சம் கூட வெக்க இல்லாம நானும் சும்மா சும்மா சண்டை பொடிய மாதிரி இருக்கேன்னு அமைதியா போனா சும்மா இருக்கியாளுவ.
அதுக்கு நீ இப்ப எங்ககிட்ட இருந்து கத்தியதை பார்த்தா பாக்கியே நாலு பேர் நினைப்பவ ஏதோ நாங்க ரெண்டு இருந்தா உன் தோப்புல இருந்து எடுத்த மாதிரிலே மாதிரி இருக்கும்.
ஆமா கீதா, பாத்திமாக்கா சொல்லியதும் கரெக்டு தானே? இப்போ எங்ககிட்ட சொல்லியது நீ கொஞ்சம் சத்தமா நின்று சொல்லு, அப்பதான் நாலு பேருக்கு கேட்கும்.
ம் ஆமா கீதா, இதை சும்மா விடாத, சும்மா சத்தமா சொல்லு. ம் சரியா? அப்பதான் அசிங்கமா இருக்கும் அவளுக்கு, எவாடி தெரியவும் வரும்.
இந்த ஊர்ல உள்ளவள ஏன் தான் இப்படி இருக்கலோனே தெரியல. அடுத்த எழுத தோப்புல திருடி தின்னாதான் இல்லை ஒரு சந்தோஷம் போல.
வா போயிரும், பாக்கி அப்புறம் நம்மள தான் திட்டிதான் நினைப்பாளுவ. அவ கத்திக்கிட்டு வரட்டு.
ம் வாங்கக்கா. வெக்கம் கெட்டவளுவ யாருன்னு தெரியலையே. இன்னைக்கு மட்டும் ஆவட்டு, என் தோப்புல இருந்து எவ தேங்காய் முருங்கைக்காரம் பறிச்சாலோ இன்னைக்கு நான் என்ன பண்ணியேன்னு பாரு. என்ன வெளியே ஒரே சத்தமா இருக்கு? நான் ஒவ்வொரு செடியை நட்டு வளர்க்க எவ்வளவு பாடுபட்டேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஈஸியா கை வச்சுட்டு போயிட்டாளுவ. ஆஹா, கீதாளுக தோப்புல இருந்து பறிச்சதை இப்பதான் பாத்திருப்பா போல. கடந்து ஆடிட்டு கிடைக்காளே. அதுவும் நம்ம வீட்டு எதுக்கு நின்று சண்டை போட்டுட்டு கிடைக்கியா? ம் நேரா இங்க வந்துருவாளோ? இன்னைக்கு மட்டும் எவான்னு தெரியட்டு, அதுக்கப்புறம் இருக்கு. ரொம்ப மோசமா திட்டியாளே. பறிச்ச முருங்கைக்காய் வேற குழம்பு வச்சு வேற சாப்பிட்டுட்டேன். இவ இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கியா, ரொம்ப லேட்டு. சரி, அவளா தேடி வர முன்னாடி நம்மளா வீட காலி பண்ணிரும். இன்னைக்கு வந்து எவா எவா வீட்டுல என்ன என்ன குழம்புன்னு பார்த்தே கண்டுபிடிக்கு. என் வீட்டு முருங்கைக்காய் எனக்கு பார்த்தா தெரியும். <laughs> லூசு மாதிரி புலம்பிட்டு இருக்கியா. சரி, அவ வரக்குள்ளால நம்ம உமாள் கேட்டு போயிரும். இன்னைக்கு யாரு எவரனு கண்டுபிடிச்சாமலே விட மாட்டேன், பார்த்துக்கிடுவோம். எதுக்கு இப்படி வெளியே கிடந்து இந்த கீதா இப்படி ஆடிக்கிட்டு கிடைக்கான்னு தெரியலையே. எதுக்கும் ஆடட்டு, நம்ம கிட்ட வராம இருந்தா சரிதான். உமா, ஏ உமா. ம் இவ எதுக்கு இப்ப உமா உமான்னு ஓடி வரான்னு தெரியலையே.
ஆ ஏக்கா வாங்க. என்னக்கா என்னாச்சு? ஆமா என்ன ஆச்சு நல்லா கேளு. அங்க இருந்து உமா உமான்னு கத்திட்டு வரேன், காது கேட்கலையான உனக்கு? ஏதோ ஒரு சிந்தனையில நின்னுட்டேன்க்கா. ஏன் இப்படி பதட்டமா ஓடி வர்றிய, என்னாச்சு? அது கீதாளுக்கு துவாப்புல இருந்து முருங்கைக்காய் மாங்காய் தேங்காய் எல்லாம் பறிச்சோம் இல்லையானா, அதான் அவ கடந்து ஆடிக்கிட்டு கிடைக்கியா. யாரை போட்டு திட்டியான்னு தெரியல பத்துக்க. என் வீட்டு பக்கத்தோடி வந்த மாதிரி இருந்துச்சு. நான் பின்னால் வழியா கதவு திறந்துட்டு ஓடி வந்துட்டேன். யாராவது சொல்லியிருப்பாவ்ளோ நீங்க தான் பறிச்சியனி? எது நான் மட்டுமா பறிச்சேன்? அழகா சொல்லியாலே நீங்க பறிச்சியனி. ஏன் நீ சின்ன பொண்ணு நான் மூணு சேர்ந்தானே பறிச்சோம். மூணு வரை சேர்ந்து தான் போனோம். சின்ன பொண்ணு உங்களை தானே தூக்குனா, நீங்க தானே பறிச்சிய. அத ஒருவேளை யாராவது சொல்லியிருப்பாவ்ளோன்னு சொன்னேங்க. ம் இழுக்காத, நீ அவகிட்ட சொல்லி கொடுக்காம இருந்தா சரிதான். நான் ஒன்றும் சொல்லலம்மா, நான் எதுக்கு சொல்ல போறேன்? அவ கிடந்த ஆடி ஆட்டத்துக்கு. உண்மையை சொல்லிருங்க, ஏன்னா அவ ஒரு மாதிரிப்பட்ட ஆளாக்கான். ம் இழுக்காத, உண்மையா சொல்லணும்னா மூணு சேர்ந்தா மாட்டுவோம். சும்மா இருன வாயை வச்சுக்கிட்டு. இவ்வளோலாம் கூட்டிட்டு போனதே தப்பு. எங்கேயாவது களவுக்கு போகும்போது தனியாக போகணும். இவ்வளோ கேங்கு சேர்ந்து கூட்டிட்டு போனேன் இல்லையோ, அதனால இப்போ இவ்வளோ பார்த்து பயிர வேண்டியதாக இருக்கு. என்னக்கா? ஒன்றும் இல்லை, சும்மா நில்லு கொஞ்ச நேரம். எப்படியும் என் வீட்டுக்கு போனவா என்ன காணலனா இங்கே தான் தேடி வருவா. கொஞ்ச நேரம் அமைதியாக வாயை வச்சுக்கிட்டு இரு, சரியா? வசந்திக்கோ வசந்திக்கோ, கேமரா கீமரா வச்சிருக்காளோ என்னதோம்மா, கரெக்டாக வந்துட்டா பாரு, சொல்லி வாயை மூடலை. உமா ஆடி தள்ளுபடி போகணும்னு நினைச்சிட்டு போவே இல்லை பத்தியா? என்னைக்கு போலாம்? போலாம்க்கா போலாம், நம்ம போகாமல போவோம். வசந்தி அக்கா வா கீதா வா, ஆடி தள்ளுபடி போறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். போவோமா நீயும் ஃப்ரீயா இருந்தா? ஆடி தள்ளுபடியோ ஆவணி தள்ளுபடியோ என்ன தள்ளுபடியும் போட்டு என் தோப்புல கடந்தது எல்லாம் தள்ளுபடி நினைச்சுக்கிட்டு தான் வாரிட்டு போனாள்வளான்னு தெரியல பாத்துக்கிடுங்க. என்ன கீதா என்ன சொல்லியா? தோப்புல இருந்து வாரிட்டு போனவளா? என்ன சருவையா? சருவ வாரினா கூட நான் சும்மா விட மாட்டேன். அப்படிப்பட்ட என்கிட்ட இருந்து என் தோப்புல இருந்து முருங்கைக்காய் மாங்காய் தேங்காய் கருவேப்பிலை என்ன எல்லாம் உண்டோ எல்லாத்தையும் அரைக்கிட்டு பெருக்கியாளுவ. நல்லா இருப்பாளோட இவ்வளோ எல்லாம். ஏ கீதா, ஒரு முருங்கைக்காய் கறிவேப்பிலை காண்டி இப்படி சாமான் எல்லாம் போடாத பார்த்துக்க, நல்லா இருப்பாவளா அப்படி இப்படின்னு. அது எடுத்துட்டு போனவங்களும் ஒரு ஆளு தானே. நட்டு வளர்த்தது நாக்கா, எடுத்துட்டு போற வேலைக்காக நீங்க பரிந்து பேசுதியே. அது அது இல்லை கீதா, எடுத்துட்டு போனவியே என்ன நிலைமையில எடுத்தாவளோ. ஒருவேளை மீன் கடையில கூட முருங்கைக்காய் ரெண்டெண்ணம் 50 ரூபாய் வித்துருக்கலாம். சொல்லு, ஒரு நியாயம் தானே. என்னக்கா நீங்க என்ன பேசுறீங்க? மீன் கடையில ரெண்டு முருங்கைக்காய் 50 ரூபாய்க்கு வித்தாச்சுன்னா வாங்கணும், இல்லைன்னா வாங்காம போகணும். அதுக்காக ஓசியில கிடைக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இறக்கிட்டு போடுவ. ஆமா அதுவும் சரிதான். ஒருவேளை ஒரு முருங்கைக்காய் பறிச்சு வித்தாவளோ என்னமோ யாருக்கு தெரியும். யார் வீட்டு முதல்ல யாருக்கா விற்கியது? எனக்கு வர ஆத்திரத்துக்கு உண்மையே சொல்லி இந்த முருங்கைக்காயை முறிச்சிய மாதிரி எடுத்தவளுக்கு கை முறியும் வேணா பாருங்க. ஐயே கீதா சும்மா இரு, அப்படியெல்லாம் சொல்லாத.
எடுத்தவிய என்ன சுச்சுவேஷன் எடுத்தாலும் தெரியாது. அதனால வார்த்தைகளை விட்டுறாத பாத்துக்க. என் தோப்புல கை வச்சது யாருன்னு உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா என்கிட்ட வந்து சொல்லுங்க. அவ்வளோ உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். திருடன் கையிலேயே சாவியா? குடு குடு குடு, நல்லா குடு. ஆ கண்டிப்பா கீதா, ஆ கண்டிப்பா சொல்லியே. சொல்லிட்டு போலான்னாக்கா வந்தேன், வேற ஒன்றும் வரல. செல்வா வேலை கிளம்பியாச்சோ? அடங்கொக்கா மக்கா, வந்தோமா உன் வேலையில என்ன வந்துச்சோ சொன்னோமான்னு கிளம்பிக்கிட்டே இரு. செல்லுவா கிளம்பியாச்சானே. ச்சே போட்டி அப்புறம் வந்துட்டா செல்லுவா செல்லுவானே. ச்சே இவன் என்ன மறந்து செல்வா பத்தி கேட்டுட்டானே. நான் விசாரிச்சு சொல்லிங்க கீதா. சரிக்கா. எப்பா எப்படியோ தப்பிச்சோம்னா. ஆ நீங்க தப்பிச்சிய, அவ யார விசாரிச்சுட்டு போறானே பாத்தியே இல்லையா? சரி சரி போட்டு விடு, வா ராணி கிளவிட்டு போயிட்டு வருவோம். ஆ வாரேன்.
எப்பா ஒரு வழியே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனி கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தான். பாத்திரங்களா பிறவுதியாச்சு கழுவலாம். எல்லா வேலையும் முடிச்சிட்டு இப்படி சோஃபால கொஞ்சம் சாய்வா உட்காரியது எவ்வளோ ஒரு ஆனந்தமா இருக்கு. ஹலோ சொல்லுங்க நாலு முடி.
ஏ சின்ன பொண்ணு எங்கண்ணா கிடைக்கியா?
இப்பதான்க்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டு சோஃபால கொஞ்சம் மல்லாக்க படுத்து கிடக்கேன். ஏன்க்கா?
வெளியே ஒரு ரண கிழமை நடந்துகிட்டு இருந்துச்சு தெரியுமாண்ணா? நீ நீட்டா கடந்து உறங்கு, நல்லா உறங்கு.
ஏன்க்கா என்னாச்சு?
மே இந்த கீதா வந்து அவளை தோப்புல மாங்காய் முருங்கைக்காய் காணணும்னு சொல்லிட்டு என்ன தேடி வந்து இப்பதான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிருக்கியா.
எப்படி கண்டுபிடிச்சாலோ? நீங்க தான் பறிச்சியே நீ.
சின்ன பொண்ணு வந்தேன்னு நினைச்சுக்க, ஏதோ எல்லாரோட நான் மட்டும் தான் பறிச்சேன் பறிச்சேன்னு சொல்றிய. ஏன் நீங்க யாருமே கை வைக்கலையா?
இல்லக்கா, நம்ம கூட்டத்திலேயே திருட்டு தொழில் பண்றதுன்னா அது நீங்க மட்டும்தான். அதனாலதான் கேட்டேன். பாருங்க கீதா கூட கரெக்டா தேடி வந்துருக்கியா.
ஆ ஓவரா இழுச்சாத. ஆமா நானும் கிவாளும் அங்க போறோம், வரியா?
என்னக்கா சொல்ல வரியா? நீங்களாம் இவ்வளவு எங்க போறிய? யாரெல்லாம்?
அதாம்ண்ணா நானும் கிழுவையும் ராணியை கிளவிட்டு போறோம், வரியா? வேலையை முடிச்சுட்டு சும்மா தானே கிடைக்கியா, வா.
ஆ சரிக்கா, நான் வாரேன்.
ஒரு சோஃபால எப்படி உட்கார்ந்திருக்கியா பாரு.
ஏக்கா அப்புறம் தின்னதுக்கு அந்த ஓனடிய கடையில இருந்து ஏதாவது மிச்சரோ சொச்சரோ ஒரு கார்ச்சோ ஏதாவது வாங்கி வைங்கக்கா.
ஆமாண்ணா வாங்கி வைக்கே, வா வந்து என் விரலை கடிச்சு தின்னு.
ஒன்றும் வாங்கி வைக்கலன்னு நினச்சிடுங்க, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
மலை மாடு மலை மாடு எப்படி படுத்து கிடக்கியா பாரு.
சரி சீக்கிரம் வந்து சேரண.
சரிக்கா இப்ப வாரேன்.
கிளம்பிட்டா போல. இவ எங்க வீட்டுல இருக்கேன்னு பார்த்தேன், கிளம்பிட்டா.
சீக்கிரம் வந்துரு சின்ன பொண்ணு.
ஏ வர்றேன்னு சொல்லியாச்சு இல்லையம்மா, வைங்க. வரேன்னு வேற சொல்லியாச்சு. வீட்டில் உள்ளதை எப்படி சமாளிக்கன்னு தெரியலையே. எத்தே எத்தே. சத்தமே தரல. ஒரு போயிட்டோ.
எங்கட போயிட்டானு கேக்க?
ஆ ஆ அத்தே நீங்க எங்க தான் இருக்கிறீங்களா? என்ன அத்தே பூச்சாண்டி மாதிரி பின்னாடி இருந்து பயம் காட்டுறிய? ஒரு வாரத்தை சத்தம் தந்துருக்கலாமே.
சத்தம் தந்தா மட்டும்.
ஏத்தே ஒரு சின்ன வேலையா வெளியே போயிட்டு வந்துறியே. எல்லா சமையலும் முடிச்சுட்டேன், இப்ப வந்துறியே அத்தே?
இங்க பாரு, இந்த ஊரு ஊரா சுத்தியது வீடு வீடா போற வேலையெல்லாம் விட்டுரு விட்டுன்னு உன்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன் நானும் என் பையனும். கேட்காம இப்படி சுத்திக்கிட்டே இருந்தேன்னா விளைவு பெருசா இருக்கும்.
இந்த ரோடு வளைவாத்தே அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு.
நானும் பார்த்துருக்கேன்.
இந்த கிண்டல் அடிச்ச வேலையில என்கிட்ட வச்சிருக்காதானே?
ஐயே, சாம்பார் தான் வச்சேன். ஆ, கிண்டுறதுக்கு சுண்டல் போட்டு கிண்டி வச்சிருக்கேன், அது வேணாலும் எடுத்து சாப்பிடுங்க.
மலை மாடு மலை மாடு எப்படி நிக்கிய பாரு. இந்த நடிப்புல நீ என்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காதானே? உன்னை இப்ப வெளியே போனங்கிறதுக்காக உருண்டு திரண்டு மாப்பு மன்னிப்பு கேட்கற மாதிரி நிக்காத.
அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அத்தே, போயிட்டு வந்துடட்டா? சீக்கிரம் வந்துடுவேன்.
எங்கேயும் போண்டாம், சிங்க நிறைய பாத்திரம் கிடக்கு, போ போய் அதை போய் கழுவி வை போ.
எது நான் கழுவணுமா? வீட்டுல சும்மா தானே வெட்டியா இருந்துட்டு எல்லாம் சமையலெல்லாம் நான் தான் பண்ணி எல்லா வேலையும் நான் செய்ய, சும்மா இருந்து தின்னுதே இல்லையா? நீங்க கழுவி வைங்க.
என்னண்ணா?
அப்படியெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லையா அத்தே, அதனால நானே வந்து கழுவிக்கிட்டேன்.
என்னண்ணா நடிச்சவா செய்யா?
உங்ககிட்ட எல்லாம் நடிக்க முடியுமா? நீங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு சொல்லுங்க.
என் கண்ணு முன்னாடி நிக்காதண்ணா, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
சரி, உங்க பேச்சுக்கு நான் என்னைக்காவது எதிர் பேச்சு பேசிருக்கேனா? சரி, போயிட்டு வந்துடுறேன்.
டேய் போவாத நீ.
ஆ சரி அத்தே, வந்துடுறேன் வந்துடுறேன்.
கீரிக்கி எப்படி போறா பாரு, சொல் பேச்சு கேட்காதது. என்ன புஷ்பா, கீதால பாத்தியா?
இல்லக்கா. ஏன்?
இல்ல தோப்பில எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டான்னு சொன்னாவளே, யார் எவன் ஏதாவது கண்டுபிடிச்சாலோ என்னமோ, ஏதாவது தெரியுமா?
இல்லக்கா, ஒன்றும் தெரியல. அவளை பார்த்தே 2 நாள் ஆகுதுக்கா.
ஓ அப்படியா? ம் ம் பாத்தியா, நம்ம ஒரு முருங்கைக்கானை கேட்டதுக்கு ஆஹா தரமாட்டேன், நான் மொத்தமா விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன் தானே சொன்னா.
ஆமாக்கா, எனக்கு நல்ல வருத்தமாக தான் இருந்து. ஒரு முருங்கைக்காய் தந்தா குறைஞ்சா போயிருவா. நம்ம கேட்டோன்னு இப்படி சொல்லிட்டா பத்தியலா?
ஆமா, அவ்வளோ புத்தினா யாரோ வந்தாவ மொத்தமா இறக்குனாவ போனாவ. இப்ப முருங்கைக்காய் போச்சு மாங்காய் போச்சுன்னு சொல்லி அழுத்தா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம் ஆமாக்கா, நம்ம எல்லாம் கேட்டால் ஒன்று கூட தரமாட்டா பார்த்துடுங்க. விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன் விலைக்கு கொடுக்க போட்டிருக்கேன்னு ஒரு கதையளப்பா.
இப்ப பறிச்சுட்டு போனவங்க மொத்தமா தானே கொண்டு போனாவ. போ, உனக்கு இல்லை எனக்கு இல்லாம போச்சு. முதல்ல நமக்கு தந்திருந்தா நம்மளா சாப்பிட்டுக்கலாம். ம் எப்படி?
ம் ஆமாக்கா.
கூட இருக்க இவ்வளவு ஒன்றும் தரமாட்டா பார்த்துக்க. மொத்தமா யாராவது கொண்டு போனாலே கொண்டு போனவன் நல்லா வித்துருப்பா. ம்
ஆமாக்கா, அது நம்ம உண்மைதான்.
எங்க அவ ஆளையே பார்க்க முடியல, எங்க போனாலோ?
எங்கே போகிறா என்னையாது நமக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. முன்னாடியெல்லாம் சந்தைக்கு போனால் கூப்பிடுவா வரையலான்னு, இப்போ ஒன்றும் கூப்பிட மாட்டா. நம்மளும் பின்ன கண்டுடையது கிடையாது. சேர்ந்து போனாலே பிரச்சனை தான்க்கா.
ஏன் ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் போவியா? பிரச்சனையா?
இல்லைக்கா, சரி நம்ம சேர்ந்து போய் காய்கறி ஏதாவது வாங்குவோம் பார்த்துடுங்க. மொத்தமாக அங்கேருந்து காசு கொடுத்துட்டு வீட்டிலேருந்து பிரிக்கும்போது அவன் நல்லது பார்த்தெல்லாம் எடுக்கியா, நம்ம அப்படிலாம் எடுக்க தெரியல. தனியாக போய் வாங்கிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ம்
ம் ஆமா ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்டு தாம்மா.
என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க? கீதா வாரா. என்னக்கா ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க? நான் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
அட வா கீதா, உன்னை பத்தி தான் ரெண்டு பேரும் பேசி சங்கடப்பட்டுட்டு இருந்தோம். நீ நல்ல நேரத்துக்கு தான் வந்தா.
என்னக்கா?
இல்லம்மா, அந்த முருங்கைக்காயெல்லாம் பறிச்சுட்டு போனவியல எப்படிப்பட்டவையெல்லாம் இருக்கியாவோ பாரு. யார் எவருன்னு ஏதாவது கண்டுபிடிச்சியா?
ஆமாக்கா, இன்னும் யாருன்னு தெரியல. அதெல்லாம் நினைக்க நினைக்க ஆத்திர ஆத்திரமா வருது. ஏன் தான் இந்த அநியாயம் பண்ணி அவ்வளோ?
சரி விடு, வருத்தப்படாத.
கண்டுபிடிச்சிடலாம் யார் எவருன்னு.
என்ன கீதா, அவசரமா வந்த மாதிரி இருந்துச்சு? ம், ஆமாக்கா, ரேஷன்ல அரிசி கொடுக்காலாம். அந்த குழு எல்லாம் கிளம்பியாச்சு. அவ்வளோ போகிற முன்னாடி நம்ம முதல்ல போவோம். நல்ல அரிசியா பார்த்துக்கிடுங்க.
ஓ அப்படியா, சரி அப்ப நம்மளும் போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
ம், சரிக்கா, வாங்க எல்லாரும் பைய எடுத்துட்டு வாங்க, நம்ம முதல்ல போய் வாங்கிடுவோம். நல்ல அரிசி இல்லையா?
ம் சரி கீதா,
நான் முன்னாடி போறேன், நீங்க சீக்கிரம் வாங்க எனக்கா.
ம் சரி சரி. நல்ல நேரம் அவ வந்ததை பேசிட்டு இருந்தா நீ நல்ல நேரம் சொன்னா, இல்லைன்னா நான் அவளை பத்தியே பேசிட்டு இருந்திருப்பேன். ம்
ஆமாக்கா, அமைதியா பின்னாடி வந்து நின்னா பார்த்துக்கிடுங்க. வாங்க, ரேஷன் வாங்க யாரா கூப்பிட்டாலையா போயிட்டு வந்துருவோம்.
சரி வா. சங்கி வீட்டில் இல்லாம தனியா இருந்து டிவி பார்க்கறதுலே ஒரு சந்தோஷமா தான் இருக்கு. அவ மட்டும் வீட்டில் இருந்தா இந்த சேனல் வைக்காத அந்த சேனல் வைக்காத, நான் இந்த படம் பார்த்துட்டேன் அப்படி ஆயிரத்தெட்டு குறை சொல்லிட்டு இருப்பா. இப்ப தனியா இருந்து படம் பார்க்கலாம். அவ வர்றதுக்குள்ளால நம்ம நீட்டா இருந்து எல்லா படத்தையும் பார்த்து வீட்டில் உள்ள பண்டம் ஒன்னொன்னா தின்னு தீத்துறணும். மோனிஷா, ஏ மோனிஷா, இப்பதான் நினைச்சோம் கொஞ்ச நேரம் நிம்மதியா டிவி பார்க்கலான்னு. இந்த கொம்மை எப்படிதான் காதுல கேட்டுன்னு தெரியல, உடனே கூப்பிட்டாச்சு. எட்டி மோனிஷா, கூப்பிட்டுக்கிட்டே இருங்க, ஏதாவது வேலை வச்சிருப்பவ. எட்டி குட்டாய், ஏமா அவ்வளோ நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேட்டி, காது கேட்கலேட்டி? ஏமா கேட்கலவ, கேட்டா ஏன்னு கேட்டுக்க மாட்டேனா? கேட்கல. டிவி ஏன்டி இவ்வளவு சவுண்ட் வச்சிருக்கிய? சவுண்ட் கம்மி பண்ணி வைட்டி. சும்மா படம் பாதுக்க விட்டுட்டா சிரிச்சு சிரிச்சு இருந்து பாப்பா. அம்மா இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் என் பாட்டுக்கு தானே இருக்கேன், இப்ப என்ன வேணும்? மாறி மாறி பேசுறதுக்கு மட்டும் விட்டுட்டா போதும். வா இங்க இது வங்க கடல் வர போயிட்டு வரோம். ஏமா ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன், தங்கச்சி வருவா, ஒரு கப்பு டீ மட்டும் போட்டு கொடுத்துரு. எது அவளுக்கு நான் டீ போட்டு கொடுக்கணுமா? நீங்க இப்ப என்ன என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஏன்டி அந்த பிள்ளைக்கு நல்லா காய்ச்சலா இருக்கான், பள்ளியிடத்துல இருந்து கூட்டிட்டு வராங்களாம், வந்தோடனே ஒரு கப்பு டீ ஏதாவது போட்டு கொடு சரியா? காய்ச்சல் அவ என்ன சாதாவே வேலை வாங்குவா, இப்ப இதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் கிடைச்சிருக்கல, இனி வேலையா வாங்கிக்கிட்டு இருப்பா. போட்டு குடுக்கி. எம்மா எம்மா, அக்கா தங்கச்சி பாசமா சேட்டி இருக்கிறிய, மாமியார் மருமக மாதிரி சண்டை போட்டுட்டு திரியிறிய ரெண்டு பேரும். இப்ப என்னம்மா டீ தானே போட்டு கொடுக்கணும், நான் போட்டு கொடுக்கலாம், சும்மா திட்டாம போங்க. நான் ரேஷன் கடை போயிட்டு வர நேரம் ஆகும் சரியா? மத்தியானம் கொஞ்சம் போல கஞ்சியும் ஊத்தி கொடுத்துரு. அப்படியே என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாவே ஆக்கிருங்க. ஏச்ச கொரட்டி வர வர என்ன சொன்னாலும் மாறி 9 வார்த்தை சொல்லுவா. ஆமா, நீங்க இப்ப ரேஷன் கடை புரிஞ்சிட்டு போறீங்க, இனி சாயங்காலம் தான் உங்களை காணும். உங்க ஃப்ரெண்டோட கூட எல்லாம் கதை பேசி சிரிச்சுட்டு எடுத்துட்டு வருவிய. நான் வீட்டுல இருந்து எல்லா வேலையும் செய்துட்டு இருக்கணும் அப்படிதானே? ஏம்மா தாயே, நீ ஒரு வேலையும் கிளிசண்டா, நான் எல்லாம் செய்துதான் வச்சிருக்கேன், எடுத்து தின்னு. அந்த பிள்ளைக்கு ஒரு கப்பு காப்பி மட்டும் போட்டு கொடு சரியா? சரி. மூஞ்சியே பாரு, என்ன சொன்னாலும் மாறி மாறி பேசியது பிள்ளையாப்பா. ச்சே, சாதாவே அந்த குட்டி என்ன வச்சு வேலை வாங்குவா, இதுல வேற காய்ச்சலாம் சொல்லவா வேணாம், ரொம்ப தான் வேலை வாங்குவா. நிம்மதியா அந்த ஒரு படத்தை பார்க்கலாம்னு நினைச்சேன், அது கூட முடியல. இன்னைக்கெல்லாம் காலேஜில் லீவு தந்தது பதில் தராமலே இருந்திருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.